ரேணு, என்னாச்சு? ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு?
ஆ, இல்லப்பா, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
எனக்கு உன்னை பற்றி தெரியாதா? என்னமோ நடந்திருக்கு, என்ன விஷயம் சொல்லு.
அந்த துரோகத்தை என்னால மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இனிமே இந்த வீட்லயோ என் மனசுலயோ உனக்கு இடம் இல்ல. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
என்னம்மா யோசிக்கிற? ஏதாவது பிரச்சனையா?
ஆ, இல்லப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்படி நீ டல்லாக இருந்து நான் பார்த்ததே இல்லையே. எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட மறைக்காம சொல்லு.
அம் ஆ அது
அது ஒன்றும் இல்லை மாமா, ரேணு ஏற்காடு நடந்ததே நினச்சிட்டு இருக்கா போல இருக்கு. ரேணு மட்டும் கொஞ்சம் உஷாரெல்லாம் போயிருந்தா எதுனா தப்பாக நடந்திருக்கும்ல, அதையே அவன் நினச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை ரேணு?
ம் ஆ ஆ ஆமாப்பா.
ம்.
நம்ம விலகி போனாலும் அந்த அர்ஜுன் பையன் ஏன் இப்படி கால சுத்தின பாம்பா நம்மள சுத்தி சுத்தி வரான்னு தெரியலையே.